CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி எழுபத்தி ஒன்று, அதிகாரம் நூற்றி இருபத்தி ஆறு, நிறை அழிதல். காமக்கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று. உரை: நாணம் என்னும் தாழ்பால் இடப்பட்ட மன அடக்கம் என்னும் கதவை காமம் என்னும் கோடரி உடைத்து விடுகின்றது. எனது கவியாக்கம்: மனமெனும் மாளிகையின் கட்டுப்பாடெனும் கதவினில் இட்டு பூட்டி இறுக்கி மூடி வைத்திருந்த வேளையிலே அடைத்திருந்த அக்கதவை உடைத்தெறிந்ததே என் உள்ளத்தில் உருப்பெற்ற காமமெனும் கூரான கோடரி உடனடியாய் உள்ளத்தின் உட்புகுந்தான் பாரடி. கவியாக்கம் சி. பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.